ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கோட மினி விலாக் என்னென்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று வாங்கின சிக்கன் இருந்தது, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு அதை வந்து உருளைக்கிழங்கு போட்டு குருமா வச்சுட்டு கொஞ்சமாக சிக்கன் 65 செஞ்சு அனசுக்கு வந்து லன்ச்சு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அதை வந்து தோசைக்கல்லையே ஆப்பம் மாதிரி சுட்டு எடுத்துட்டேங்க. சூப்பராக வந்துருந்துச்சு. ஆப்பம் மாதிரியே இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம தோசைக்கல்லிலையும் ஆப்பம் சுடலாம். சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். சிக்கன் குழம்பு வந்து சேர்த்தே வச்சுட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் மத்தியானம் லஞ்சுக்கும் இதே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருந்தனால நல்லா சூப்பராக இருந்தது. ஆப்பத்துக்கு வந்து சிக்கன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. என் பையனை வந்து வேலைக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு துணி வந்து மிஷினில் போட்டுகிட்டே வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து துணியெல்லாம் நல்லா துவைச்சாச்சு. அதையும் சரி காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் எடுத்து காய போட்டாச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டனால குக்கிங் வீடியோ வந்து போட முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி துணி காய போடுறதுக்கு இடம் இருக்குங்க. அந்த குருவி கிளிலாம் பார்த்திங்கன்னா கத்திக்கிட்டு நல்லா சூப்பராக இருக்கும். வெளியில் நல்லா காத்தோட்டமாக எல்லாம் தென்னந்தோப்பு. அதனால் பார்த்திங்கன்னா குருவி கொக்கு எல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்கும். சூப்பராக இருக்கும் பின்னாடி பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் துணியெலாம் காய வச்சுட்டு வந்து பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டு இன்றைக்கி வேலையை முடிச்சாச்சுங்க. காலையில் எழுந்தோம்னா என்ன சமைக்கிறது, எப்படி செய்கிறது, இதுதான் நம்மளுக்கு வந்து அப்படியே டே ஃபுல்லாக ஓடும். அதுக்கப்புறமா கூட்டி பெருக்கி விட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு லன்ச்சும் முடிச்சாச்சுங்க. இன்றைக்கான மினி விலாக் இதுதான். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் என்ன லன்ச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கியோட மினி விலாக் இதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.